சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு நதி, துங்கபத்ரா அப்படிங்கிற ஒரு நதி, கோதாவரி அப்படிங்கிற ஒரு நதி, நர்மதா அப்படிங்கிற ஒரு நதி, இந்த மாதிரி காவிரி அப்படிங்கிற ஒரு நதி, கங்காதேவி கங்கை நதி, இப்படி எல்லா நதிகளுக்கும் பெண்களுடைய பெயர் தான் பெரும்பான்மையா சூட்டப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு வீட்டில் பெண் அழுதால் அந்த குடும்பம் சுபிட்சம் பெறாது. எந்த இல்லத்தில் பெண் சுபிட்சமாக, சந்தோஷமாக, உற்சாகமாக, குதூகலமாக, எந்த அழுகையும் இன்றி மனக்லேசமோ மன வருத்தமோ இல்லாம இருக்கிறாளோ அந்த குடும்பம் செழித்து வளரும். ஒரு வீட்டுக்கு வாசப்படியில நாம கோலம் போடுறோமே மகாலட்சுமி வருவதற்காக. ஆனால் அப்படி வீட்டுக்கு வந்தவளை மகாலட்சுமின்னு பெண்களை சொல்றோம். அந்த பெண் ஒரு வீட்டினுடைய புகுந்த வீட்டினுடைய கொல்லைப்புறத்தில் அழுதபடி இருந்தால் வீட்டு தெருவாசலில் மகாலட்சுமி உள்ளே வரமாட்டாள். நீங்க எவ்வளவு புள்ளி கோலம் போட்டாலும் எவ்வளவு அழகா போட்டாலும்.